ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் ஒன்று சிலுக்கு வந்துருக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கனா மறக்காமல் கீழே இருக்கிற எடுக்க சப்ஸ்கிரைப் பட்டை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பற்றியும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்ட்ரு நேம் பார்த்திங்கன்னா மகேந்திரா யூஓ ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் டிஐ இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இதோடய ஹச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ஹெச்பி பவர் கொண்டு டிராக்டர் ட்ராக்ட்ரு இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி மணி நேரம் மட்டுமே ரன் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் பிரேக் வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் வந்து ஃப்ரண்ட் டயரும் பேக் சைடு பேக் டயர் வந்து எழுபது சதவீதம் நல்ல கண்டிஷன் வந்து ரன் ஆகிட்டுருக்கு இந்த டிராக்டரோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் இந்த பிரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த ட்ராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணிக்கிறோம் மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டுவிட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் உங்கள் வீட்டில் சேர்க்குறது நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்